மனசு எல்லாமே கோயிலையா, அதல நீதானே சாமி ஐயா, வெற்றி எல்லாம் இனி ஒன்ன.
இதுதான் கதை, இதுக்காண்டி தான் நாங்கள் கொடுத்தோம். இடையில எந்த ஒரு லவ் சீனும் எந்த ஒரு ரொமான்ஸும் எதுவுமே இல்லாமல் நீட்டாக கொண்டுட்டு போன விதம் தான் படத்தோட பெரிய ஹைலைட்னே சொல்லலாம்.
பட் நான் எதிர்பார்த்தா வந்தேன், சரி ஏதோ கும்கி ஏதோ இருக்கும் போல இருக்குது, நம்ம அந்த கும்கியை பிடிச்சு போட்டுருவோம் அப்படின்னு பார்த்தேன். பட் ஆனா அந்த மாதிரி எதுவுமே கிடையாது.
தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடான்னு சொன்ன கேப்டனின் வார்த்தைக்கு இணங்க சக்கரை தேவன் ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்தை பார்த்தா நமக்கு சமூக பாண்டியன் வந்து படைத்தலைவனா வந்து பிறந்தாரு. அதுக்கப்புறம் தான் நம்ம உச்சம் பெற்ற நம்ம கேப்டன் வந்து நம்ம வந்து பிரபாகரனுக்கும் சண்முக பாண்டியனுக்கு அப்புறம் தான் அதே மாதிரி பல தடைகளை வென்று இந்த படைத்தலைவன் வந்திருக்கிறாரு. கண்டிப்பா சொல்றேன், மனசு எல்லாமே கோயிலையா, அதல நீதானே சாமி ஐயா, வெற்றி எல்லாம் இனி உன்னை தேடி வரும்ன்ற மாதிரி கண்டிப்பா அவரோட மனசுக்கு அவங்க பிள்ளை நம்ம சமூக பாண்டியன் நல்லா படம் பண்ணியிருக்காரு. 3 ஃபைட்டு 3 சாங்கு எல்லாத்தையுமே ஒரு யானையை தொலைச்சிடுறாங்க. யானையை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறதா அந்த யானையை கொண்டு வந்து அவங்க அப்பா கிட்டே ஒப்படைச்சிடுறாங்க. 4 பேருக்கு தான் சூப்பர் நடிப்பு, செம்மையா பண்ணிருக்கிறாரு. அந்த அன்புக்கு இந்த தமிழகம் சார்பாக கேப்டனின் சார்பாக அன்பை அள்ளி அள்ளி தரோம். அந்த அளவுக்கு அற்புதமா எடுத்திருக்காரு டைரக்டர் அன்பு. இசை எங்க அப்பா இளையராஜா அப்பா 3 பாட்டு சூப்பரா, காளி பாட்டு 1, 2 வந்து மெலோடி பாட்டு 1, 2 சூப்பரா போட்டிருக்காங்க. படம் எந்த தங்கு தடையும் இல்லாம லேக் இல்லாம படம் சூப்பரா ஓடும். தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடான்னு இந்த ஒரு வாரம், ஏன்னா குபேரா குபேரான்னு அங்க படத்துக்குள்ளேயே அவங்க அப்பா அவங்க பையனுக்கு ப்ரொமோஷன் பண்றாரு. ஓகேவா? அடுத்த வாரம் நம்ம குபேராவுக்கு பார்ப்போம். ஓகேவா? அது மாதிரி இது வரைக்கும் கஸ்தூரி ராஜா ஐயா யாரு கூடயும் இவ்வளவு காம்பினேஷன்ல பண்ணல. ஆனா கேப்டன் பையனோட வீரம் வளைஞ்ச மண்ணை அவரு தான் எடுத்தாரு. 1000 வட்டம் பார்த்த ரசிகை நானு, ரசிகையில உயிருன்னு சொல்லலாம். அந்த மாதிரி அவரே அப்பாவா நடிச்சிருக்காரு, சூப்பரா நடிச்சிருக்காரு. ஒரு யானைக்கும், அதாவது ஒரு யானையும் தன் மனிதன் மாதிரி ஒரு தன் குழந்தை மாதிரி பாக்குற மாதிரி பட கதையை கொண்டு போயிருக்காங்க. நல்லா இருக்கு, அருமையா இருக்கு, பெருமையா இருக்கு. 25ல மிகப்பெரிய கலெக்ஷன் இது அள்ளும் அல்லணும்னு நான் 2 நாளைக்கு முன்னாடி தான் சிவன்கிட்ட போய் வேண்டிட்டு வந்தேன். அண்ணாமலையார்ட்ட கிரிவலம் சுத்திட்டு வந்தேன். வந்து பார்த்தா படம் தியேட்டர்ல ஓடுது. ரொம்ப சந்தோஷம். படம் வெற்றி பெற நல்வாழ்த்துக்கள். கண்டிப்பா இது வெற்றி பெற்றே ஆகும். ஒவ்வொரு தமிழனும் கேப்டன் 24 யூனிட் தொழில்நுட்ப கலைஞர்கள் இருக்காங்க. அவங்கெல்லாம் ஒரு வேளை சோறு கேப்டன் ஐயா சாப்பிட்டீங்கன்னா நம்ம பையன் படத்தை வந்து ஒரு வட்டம் பாருங்கப்பா, தொழில்நுட்ப கலைஞர்களே வந்து பாருங்க பாருங்க பாருங்க.
தலைவன் உண்மையிலே நைஸ் மூவி. ஏன்னா ஒரு நல்ல ஒரு படம் பார்த்த ஒரு ஃபீல் விட்டா வெளியே வந்திருக்கும். அதாவது ஓவர் மாஸ் அப்படிலாம் சொல்லாம ரொம்ப இதா இருக்கு அப்படிலாம் இல்லாம நீட்டா ஒரு ஸ்க்ரீன் பிளே, இப்போ இப்படிதான்டா ஸ்க்ரீன் பிளே அமையணும், என்ன ஆரம்பிக்குதோ அதோட எண்டிங் ஸ்க்ரீன் பிளே இருக்கும்ல, அந்த ஃபீல் விட்டா பார்த்த ஒரு சந்தோஷம்.
ரொம்ப நாள் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா விஎஃப்எக்ஸ்ல வந்து கேப்டனை காமிச்சிருக்காங்க, எப்படி இருந்தது?
ஆமா, அது சூப்பரா இருந்தது உண்மையிலே. எனக்கு என்னன்னா ஃபீல்னா, நம்ம விஜயகாந்த் சார்னு சொன்னாலே நமக்கு மைண்ட்ல வர்றது ரமணா, அந்த டைலாக் இன்னைக்கு மறக்க மாட்டோம். ஸோ அந்த ஒரு இதை வச்சு ஃபேஸ் பண்ணி கொண்டு வந்தது ரொம்ப நல்லா இருந்தது உண்மையிலே. அந்த ஃபீல் சூப்பரா இருந்தது. ஏன்னா எனக்கு அந்த ஆப்போசிட்ல ஆப்போசிட் ஆக்சுவலி பையன் அப்பா அவங்க ரெண்டு பேரும் ஏ மூலமா வச்சுட்டு ரெண்டு பேரும் ஆப்போசிட்ல அந்த கான்வர்சேஷன் பண்ண வச்சாங்களா, அந்த ஒரு சீன் சூப்பரா இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது, ஃபீல் அவுட்டா இருந்தது. ஆக்சுவலி என்னன்னா ஒரு அனிமல் லவ்வர்ஸ் ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில இடங்கள்ல லைட்டா ஸ்லோவா போற மாதிரி இருக்கும். அது காரணம் என்னன்னா அந்த அனிமலோட பாண்டிங் இருக்குல்ல, அதை காட்டின விதம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப நீட்டா இருந்தது. ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரைக்குமே. ஆக்சுவலி அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டாலுமே வந்துட்டு ஏன் வந்து நம்ம யோசிக்கிறோம்ல, இந்த இது இவ்வளவு கஷ்டப்படுறாங்க, இந்த அனிமலை வேற யாருக்காவது கொடுக்கலாமே, இல்ல கவர்மெண்ட்லயே ஒப்படைச்சிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிப்போம்ல. ஸோ அது எதனால கொடுக்க மாட்டேங்கிறாங்க, எந்த அளவுக்கு அந்த பாண்டிங் இருக்கு, அந்த லவ் எல்லாம் காட்டின விதம்லாம் ரொம்ப சூப்பரா இருந்தது. உண்மையிலே சூப்பரா இருந்தது படம். செகண்ட் ஹாஃப் பயங்கர விறுவிறுப்பா போனது. படத்தோட பெரிய ஹைலைட் அப்படின்னு சொன்னோம்னா ஸ்கிரீன் பிளே சொல்லலாம். ஏன்னா ஸ்கிரீன் பிளேல வந்து எனக்கு வந்து எப்படி தோணுச்சுன்னா, ஒருவேளை இந்த கும்கி மாதிரி ஒரு டிராவல் போயிட்டு இருக்கும்போதே இந்த லவ் அந்த மாதிரி தான் கொண்டுட்டு போவாங்க அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருந்தேன். பட் அந்த மாதிரி எதுவுமே இல்லாம இதுதான் கதை, இதுக்காண்டி தான் நாங்க கொடுத்தோம். இடையில எந்த ஒரு லவ் சீனும் எந்த ஒரு ரொமான்ஸும் எதுவுமே இல்லாம நீட்டா கொண்டுட்டு போன விதம் தான் படத்தோட பெரிய ஹைலைட்னே சொல்லலாம்.
இது ஒரு குடும்ப பாங்கான கதைன்னு சொல்றாங்க. இந்த 2K கிட்ஸ்க்கு இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ்க்குலாம் இது வந்து
ஆமா, அதுக்குதான் ஃபைட் சீன் வச்சிருக்காங்களே. நீங்க கேட்டதுக்காகவே ஃபைட் சீன் மரண மாசம் தான் இருக்கும் ஃபைட்டு.
ஓகே.
உண்மையிலே ஃபைட் சீன் வந்து உங்களுக்கு வந்து எப்படின்னா ஓவர் மாஸ் காட்டி டைலாக்லாம் பேசி ஃபைட் சீன் இல்லாம ரொம்ப நீட்டான ஒரு கிளியர் அண்ட் கட்டான ஒரு ஃபைட் சீன் பார்ப்போம்ல, அந்த ஒரு ஃபீல் ரொம்ப நல்லா இருக்கும். விஜய் ஃபைட் சீன்ல வந்து நீங்க விஜயகாந்த் சாயல் அந்த ஒரு ரசிச்சிருப்போம்ல நம்ம, அந்த ஒரு ஃபைட் சீனை வந்து இந்த ஸ்கிரீன் பிளேல பார்க்கலாம்.
இப்போ விஜயகாந்த் சார் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துல காமிச்சிருக்காங்கன்றாங்க. இவர் வந்து விஜயகாந்த் இடத்த பிடிச்சிருவாரா? அவரோட பையன்
அவரோட பையன் இனிமேதான் தெரியும், முதல் படத்திலே தெரியாதுல்ல. ஸோ போக போக கம்பல்சரியா இருக்கும். ஏன்னா நிறைய விஷயங்கள் அவர் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கிறது வந்து படத்துல கிளியரன்ஸா தெரியுது. இதுக்கு முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ உள்ள இந்த படத்துக்கும் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு. உங்களுக்கு அனிமல் கிட்ட அவ்வளோ பாண்டிங் கொண்டுட்டு வர்றது ரொம்ப கஷ்டம். அது பக்கத்துல அந்த சில ரியாக்ஷன்ஸ் எல்லாம் கொடுக்கறது இருக்கட்டும், சில நேரங்கள்ல அந்த யானையை நினைச்சு அழும்போது இருக்கக்கூடிய அந்த ஃபீல் வந்து நம்மளுக்குள்ள கொண்டுட்டு வரணும்ல. ஸோ அனிமல் லவர்ஸ் இப்போ 2K பசங்க எல்லாமே அனிமல் லவர்ஸாக தான் இருக்காங்க. நிறைய இன்ஸ்டா ரீல்ஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ லவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு கண்டிப்பா அந்த படம் பிடிக்கும் தான் நினைக்கிறேன். ஏன்னா அனிமலோட பாண்டிங் ரொம்ப நல்லா இருந்தது. இதை விட ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்னன்னா நரபலி அந்த ஒரு கான்செப்டை வந்து ரொம்ப தெளிவாக காமிச்சிருக்காங்க. நிறைய அரசியலும் உள்ள இன்க்ளூட் ஆயிருக்கு. கவர்மெண்ட்டோட அந்த சில சட்டத்திட்டங்களை எந்த அளவுக்கு இது பண்றாங்க அப்படிங்கிறதையும் ரொம்ப அழகாவே காமிச்சிருக்காங்க. விஜய் அதான் சொன்னல, விஜயகாந்த் சாயலோட கொஞ்சம் ஓரளவு மேட்ச் ஆகி வர கண்டிப்பா.
படைத்தலைவன் படம் பார்த்துட்டு வந்தேன். இது படைத்தலைவன் படமே அல்ல, தனி மனிதனுடைய படம், தனி மனிதனுடைய போராட்ட படம். ரெண்டு விஷயம், 5 அறிவு 6 அறிவு.
ஐந்தறிவு, நான் ஐந்தறிவு ஜீவராசி, மிருகம், கோழி, மாடு, ஆடு. ஆனா ஆறறிவு நம்பி இந்த ஆறறிவு மனித சண்முக பாண்ட ஐந்தறிவு ஜீவத்தை மீட்டுன்னு தான் கதை. படம் சூப்பரா இருக்குது. இளையராஜா உன் பாட்டை 2 மாசத்துக்கு முன்னாடி உன் பாட்டை திருடி இன்னொரு படத்துல போட்டாங்க. அதுக்கு ஐயோயோ பெரிய சர்ச்சை. என் பாட்டு கேட்டு திருடக்கூடாதா, என் சாங்கை கேட்டு திருடக்கூடாதா, நான் தான் கொடுக்க மாட்டேனே. ஆனா இளையராஜா இவருடைய பேக்ரவுண்ட் மியூசிக்ல இந்த படத்துல சூப்பரா போட்டுக்கிறாரு. அதுதான்
சண்முக பாண்டி எப்படி நடிச்சிருக்காரு?
என்னங்க, அவர் 2 படம் நடிச்சிருக்கிறாரா? 10 படம் நடிச்சா மட்டும் அந்த fight and scenes. Rocky Rajesh masters உங்களுக்கு தெரியும், விஜயகாந்துக்கு அவர் தான் ஃபைட் மாஸ்டர். அந்த ஸ்டைல் இருக்குது. ஆனா ஃபைட் மாஸ்டர் அவர் இல்ல. அந்த ஸ்டைல் அப்படியே அப்பாவுக்கு புள்ள தப்பாம போறதுன்னு சொல்லுவாங்களே, தப்பா நினைக்க. ஃபைட்ல அருமையா இருக்குது. அந்த புடி போடுறது, அந்த காலு எல்லாமே அவங்க அப்பா ஸ்டைல் தான். கொஞ்சம் கூட அது மாறல. என்ன ஆளுதான் ஹைட்டா இருக்காரு, அவங்க அப்பாவோட ஹைட்டா இருக்கிறாரு. அந்த ஃபைட்ஸ்ல அந்த பவர் நிறைய இருக்குதுங்க. அந்த பவர் நிறைய தெரியுது, அந்த ஃபைட்ல தெரியுது.
அப்ப கண்டிப்பா கேப்டனோட இடத்த பிடிச்சிருவாரு.
ஏங்க எங்க அப்பா இடத்த நான் தான் பிடிச்சேன், எங்க அப்பா வேலையை நான் தான் வாங்கினேன், புரியுதா?
பெரிய பெரிய வெற்றி எடுத்து படிக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கு. பாண்டியராஜ் சார் மாதிரி டைரக்டர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிக்கணும். நிறைய கிராமத்து சம்பந்தப்பட்ட கதைகள், அண்ணா சென்டிமெண்ட், தம்பி சென்டிமெண்ட், அக்கா சென்டிமெண்ட், தங்கச்சி சென்டிமெண்ட், இதெல்லாம் பண்ணாருன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா போகும்.
கதை ஓட்டத்துல அங்கங்க வந்து கும்கி அடிபடுது. ஸோ
இல்ல கும்கியில இல்ல, நான் தெரிஞ்ச நானே வந்து நோட்டீஸ் பண்ணுவேன். பட் நான் எதிர்பார்த்தா வந்தேன். சரி ஏதோ கும்கி ஏதோ இருக்கும் போல இருக்குது, நம்ம அதை கும்கியை பிடிச்சு போட்டுருவோம் அப்படின்னு பார்த்தேன். பட் ஆனா அந்த மாதிரி எதுவுமே கிடையாது.
ஓகே, ஸோ இவருக்கு இந்த படத்துல லவ் அந்த மாதிரி ஏதாவது பண்ணியிருந்தாங்க?
அதுதானே தேவையில்லாத ஆணி எதுவுமே கிடையாது. சரியா, பாட்டு கிடையாது, ஒரு ப்ராப்பரான ஒரு இது கிடையாது. அது அப்படியே அந்த எல்லாத்தையும் தூக்கி போட்டு யூஸ்வலா இருக்க கதையை விட்டுட்டு என்ன கதைக்கு என்ன தேவையோ அதை கரெக்டா கொண்டு போயிருக்காங்க. அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு.
10க்கு எவ்வளவு ரேட்டிங்?
10க்கு 10 கொடுக்கலாம். பெத்தவரு எந்த பெரியவரு உத்தமரு அந்த மாதிரிதான் இருக்கு பாட்டு. அருமையா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆஃப்டர் லாங் டைம் தெய்வத்தை பார்த்த மாதிரி இருந்துச்சு. என் தெய்வத்தை பார்த்துட்டு வந்தேன், ஆக்சுவலா தியேட்டர்ல பார்த்துட்டு வந்தேன்.